நாம போய் மத்தியில் போய் உள்துறை அமைச்சர் போய் சந்திச்சா அவர் போய் கதவை தட்டுறாங்கண்ணா பாரத பிரதமர் நேற்று வந்தாருல முந்த நாள் எத்தனை பேர் போய் கதவை தட்டினீங்க அப்படியே லைனா எடுத்துட்டு கதவை தட்டுறாங்க கதவை தட்டினா கதை புடிஞ்சிது அந்த அச்சத்தோட போய் இத்தனை பேர் கதவை தட்டுறீங்களே எதுக்கு தட்டுற நாங்க வந்து முறையாக போய் உள்துறை மந்திரியை நாங்கள் சந்திச்சு தமிழ்நாடு ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறோம் அவர்களும் சில பிரச்சனை தீர்த்து வச்சாங்க நீங்க தான் போகவே மாட்டீங்கள இன்னைக்கு பாரத ஜனதானா உங்களுக்கு கசக்குது ஆனால் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னா உடனே ஓடி போய் கதவை தட்டுறீங்க இது நியாயமா இதே நல்லா சிந்திச்சு சிந்திச்சுப்பாங்க அண்ணன் கூட இருந்தார் ரெண்டாயிரத்தி ஒன்னுல பாரத ஜனதா திமுக கூட்டணி வச்சாங்களே இல்லையா ஏன்னா நீங்கள் போட்டிட்டீங்களா இல்லையா அண்ணனே சாட்சி அப்போ பாரத் ஜனதா அதே கட்சி தானே இன்றைக்கும் பாரத் ஜனதா பாரத் ஜனதா தான் வேற பேர்ல இருக்குதா இன்னைக்கும் அண்ணன் பாரத் ஜனதா கட்சியில் தான் இருக்காரு அன்னைக்கு அப்படியே தான் இருக்கிறாங்க ஆனா அவர்கள்லாம் கூட்டணி வச்சா நல்லது நாங்க கூட்டணி வச்சா மதவாத கட்சி கேவலமா இல்ல இது ஒரு ஜனநாயக நாடுங்க நீ அரசியல் செய்ய வேண்டாம் சொல்லல அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கட்சி கூட்டணி அமைக்கும் அதில் எதுக்கு போய் தவறான கருத்தை அவதூறான கருத்தை பரப்பி அரசியல் ஆதாயம் தேட திமுக முயற்சிக்குது ஒரு காலம் முடிக்க நடக்காது மக்கள் விழிப்போடு இருக்கிறாங்க திரு ஸ்டாலின் அவர்களே நீ எதை வேணாலும் சொல்லுங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள எங்களுடைய கூட்டணி பலமாய்ந்த கூட்டணி அண்ணா திமுக பாரதிய ஜனதா வாய்ந்த கூட்டணி கூட்டணி தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் தமிழகத்திலே வெற்றி பெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்